எப்படி என்ன பண்ணுற காற்று அடிக்கிற பாருங்க. உட்கார முடியலை, அடிச்சு நவத்துது காற்றெல்லாம். இங்கே கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது. மரங்கள்லாம் ஆடிக்கிறது. அங்கே பாருங்க, நம்மளை நோக்கி சூறாவளி ஒன்று ஒடியாருது பாருங்க. நாங்கள் நம்ம தூரத்தில் வருதா? இந்த ஞாயிற்றுக்கிழமை ரோட்டில் ஒரு ஈ காக்கா கூட காணவில்லை. எல்லாம் வீட்டில் அவங்க கட்டிங்க போட்டு வீட்டில் தூங்குறாங்க போல. இங்கே காற்று வேறு அடிக்குது, மண்ணெல்லாம் பறக்குது, கொடியெல்லாம் ஆடிக்கிறது, மரம்லாம். காற்று அண்ணாந்து அண்ணா அனல் காற்று கிளி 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 அடிக்குது. ஹாய் வணக்கம், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சௌக்கியமா? வீட்டில் நலமா? சண்டே ஸ்பெஷல் என்ன? நீ சண்டே வீட்டில் ஸ்பெஷல் சும்மா தனிச்சோறு தான் நம்ம வீட்டில். என்ன நான் அங்கே என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? யாரும் லைனில் இருந்தால் வாங்க. ஹலோ, எப்படி என்ன பண்ணுறீங்க?
வணக்கம், வந்தனம், நமஸ்காரங்கள் பல கோடிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறீங்க? மழையெல்லாம் எப்படி போயிருக்கு? மழையெல்லாம் பரவாயில்லையா? மழை எதுவும் பெய்யுதா? இன்னைக்கு மழை சொல்லியிருக்காங்க, ஆனால் மழை பெய்ய காணோம். ம் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வீட்டில் உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் தான் உட்காந்துருக்கேன். போர் அடிக்குது, அதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடையில் உட்காந்துருந்தேன். போர் அடிக்குது, அதான் இன்ஸ்டாகிராம் போனால் இன்ஸ்டாகிராம் போர் அடிக்குது. ஃபேஸ்புக்கு போனால் அதுவும் போர் அடிக்குது. அதான் சும்மா ரீல்ஸ்னால் வீடியோ எல்லோரும் யூடியூப்பில் லைவ் போடுறாங்களே, நம்மளும் தான் போட்டு தான் பார்ப்போமே, அதுக்காக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.